الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. கசசுன் நபியின், நபிமார்களுடைய வரலாறு. அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இந்த உலகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை இப்போ சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ அதில் என்னாச்சு, உருவப்படத்தை நல்லடியார்கள் இருந்தாங்க, உருவப்படத்தை வரைஞ்சாங்க மௌத்தா போன பிறகு. அதுக்கு பிறகு உருவ பொம்மையாச்சு, பிறகு சிலையாச்சு, பிறகு நல்லடியார்களுடைய அந்த சிலைகளே கடவுளாக ஆக்கப்பட்டுச்சு. அது ஒவ்வொன்றுக்கும் பேர், இது வத்து, இது சுவா, இது யகூசு இப்படின்னு அரபியர்கள்ட்ட அது அதுக்குன்னு ஒரு பேரை வச்சு என்ன செஞ்சாங்க, கடவுளாக இது பண்ணாங்க. அதுக்கு அல்லாஹு தஆலா தண்டனை இறக்கினான். என்ன பண்ணான், மழையை தடுத்தான், விளைச்சல் குறைஞ்சிச்சு, வம்சாவளிகள் குறைஞ்சிச்சு. ஆனால் அப்பயும் அந்த மக்கள் திருந்தலை, என்ன செய்யலை, தௌபா செய்யலை. இப்போ அதுக்கு அடுத்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், அதான் இங்கே மேட்ரு. அர் ரசூலு, தூதரை தூதராக அனுப்புகிறான். தூதர் இந்த பாடத்துடைய பெயர். அதாவது இந்த மக்களை திருத்துறதுக்காகத்தான் அல்லாஹ் முத முதல்ல யாரை அனுப்பணும்னு முடிவு பண்ணுறான், இறை தூதர்களை அனுப்பணும்னு முடிவு பண்ணுறான். அதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க படைக்கப்பட்டதே சொர்க்கத்தில் இருந்தது. அந்த மரம் சாப்பிட்டதுனால, அந்த மரத்தில் இருக்க பழத்தை சாப்பிட்டதுனால அல்லாஹ் இறக்கி விட்டான். அதுக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து சந்ததிகள் அதிகமாச்சு. இப்போ அல்லாஹு தஆலா இறை தூதர்களை அனுப்பணுன்ற முடிவு வந்ததே எப்போதான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு பிறகு ஏற்பட்ட அந்த சிலை வணக்கங்கள், இணை வைப்புகள், அதை ஒழிக்கிறதுக்கு தான், மக்களை நேர் வழிப்படுத்துறதுக்கு தான் அல்லாஹ் யாரை முடிவு செஞ்சான். இதான் அந்த பாடம். வ அராதல்லாஹு, அல்லாஹ் நாடினான். வ மேலும் அராதல்லாஹு அல்லாஹ் நாடினான். ஐ யுரிசில இலைஹிம், அர்சல யுரிசிலு, அன்னு வந்ததுனால அன்னு வந்து நசபு செய்யக்கூடிய ஃபேலுக்கு நசபு செய்யும். ஐ யுரிசில மஸ்தருடைய அர்த்தம் அனுப்புவதற்கு அல்லாஹு தஆலா நாடினான். இலைஹிம் மக்களின் பக்கம், அந்த வழிகட்டு போன மக்கள் இருக்காங்களே, அந்த ஹிம் எதை குறிக்குது, அந்த மக்களை குறிக்குது. அந்த மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். யார் அனுப்புறதுக்கு? ரஜுலம் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு மனிதரை அனுப்புவதற்கு. மலக்குமார்கள் இல்லை, ஜின்களை இல்லை, அல்லாஹ் யார் அனுப்பணும்னு முடிவு செய்யறான்? ஒரு மனிதர். எப்படிப்பட்ட மனிதர்? அவர்களிலிருந்து ஒரு மனிதரை அனுப்புவதற்கு நாடினான். எப்படிப்பட்ட மனிதர் அவரு? யுகல்லிமுஹும், அந்த மனிதர்களிடத்துல பேசுவாரு. அந்த மனிதர்களிடத்திலே பேசுகின்ற, கல்லம யுகல்லிமு கர்ரம யுகர்ரிமு, அந்த மனிதர்களிடத்திலே பேசுகிற. வயன் சஹலஹும் என் சஹுலஹும், அவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற. நசீஹத்துன்னு சொல்லுவோம்ல, நசீஹத் பண்ணுங்க நசீஹத் பண்ணுங்கன்னு சொல்லுவோமே, அதனுடைய அசல் ஃபேலு நசஹ என் சஹு. அவர்களிடத்திலே, அந்த வழிகட்டு போன மனிதர்களிடத்திலே பேசுவதற்கும் மேலும் உபதேசம் செய்வதற்கும் அவர்களிலிருந்தே ஒரு மனிதரை அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான்.
உபதேசம்.
புரிஞ்சா? அல்லாஹ் நாடினான் அவர்களிலிருந்து ஒரு மனிதரை அந்த மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு நாடினான். எதற்கு அனுப்ப? அவரிடத்துல பேசுவதற்கும் உபதேசம் செய்வதற்கும். இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், லா யுகல்லிமு, பேச மாட்டான். கல்லம யுகல்லிமு,
நிச்சயமா அல்லாஹ் பேசுவான்.
லா வந்தனா லா யுகல்லிமு முலாரி. வாஹிதன் வாஹிதன், ஒவ்வொருத்தடத்துல தனித்தனியா பேச மாட்டான். இப்ப என்ன செய்ய மாட்டான்? ஒரு மதரசாவுடைய பிரின்சிபலாக இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு ஒரு மெசேஜ் சொல்லுவாங்களா? யாரோ ஒரு முக்கியமான, இப்போ உதாரணமாக ஹெச்ஓடின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஏங்க இந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்வாங்க? இல்லை, இதுதான் ஒரு சாதாரண நம்முடைய நடைமுறை. அப்போ அல்லாவும் என்ன செய்ய மாட்டான்? ஒவ்வொருத்தர்கிட்ட பேச மாட்டான் தனித்தனியாக. இன்னல்லாக லாயு கல்லிமு, ஏ நீ சில வணங்காத, நீ சில வணங்காத, இப்படின்னு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேச மாட்டான். இன்னல்லாஹ நிச்சயமா அல்லாஹ் பேச மாட்டான், லா யுகல்லிமு பேச மாட்டான், வாஹிதன் வாஹிதன் ஒவ்வொருத்தர்ட்டையும் தனித்தனியாக பேச மாட்டான். இன்னல்லாஹ நிச்சயமா அல்லாஹு தாலா லா யுஹாத்திபு உரையாட மாட்டான். ஹாத்தப ஃபால வசனு காரம யுகாரிமு ஹாத்தப யுஹாத்திபு, லா யுஹாத்திபு உரையாட மாட்டான்.
உரையாட மாட்டான்.
குல்ல அஹதின் ஒவ்வொரு இடத்திலேயும், குல்ல அஹதின் ஒவ்வொருவரிடத்திலேயும் அல்லாஹ் உரையாட மாட்டான்.
ஒவ்வொரு இடத்துலையும்
ஒவ்வொருவரிடத்திலேயும் எப்படி உரையாட மாட்டான்? யகூலு லஹு, அவர்களுக்கு சொல்வான், இஃப் அல் கதா, இவ்வாறு நீ செய், இஃப் அல் கதா, இவ்வாறு நீ செய் என்று அவன் உரையாட மாட்டான். இஃப் அல்னா என்னது? செய்யின்னு தானே அர்த்தம். கதானா இவ்வாறு, இவ்வாறு செய், இவ்வாறு செய் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இடத்திலேயும் என்ன செய்ய மாட்டான்? சொல்லி உரையாட மாட்டான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு அரசர் இருக்காரு. இன்னல் முழுக்க, நிச்சயமாக ஒரு அரசர். முழுக்குனா என்னது? அரசர். லா யுகல்லிமூன, அந்த அரசர்களாக இருக்கிறாங்கல்ல அவங்க பேச மாட்டாங்க. லா யுகல்லிமூன, அவர்கள் பேச மாட்டார்கள். அரசர்களாக இருப்பவர்கள். வாஹிதன் வாஹிதன், இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு மாஹிர்கிட்ட தனியா, அஸ்ரார்கிட்ட தனியா, இப்படி ஒவ்வொருத்தரே பேச போறாரா? இந்த ஊர்ல இருக்கிற விஏவை கூட தனித்தனியாக நம்மள்ட்ட பேச மாட்டார். எம்எல்ஏ பேசுவாரா? எம்பி பேசுவாரா? அப்போ அரசர்களாக இருப்பவர்கள் தனக்கு கீழே இருப்பவர்களிடத்துல லாயு கல்லிமூன பேச மாட்டார்கள். வாஹிதன் வாஹிதன், ஒவ்வொருத்தர்ட்டையா தனித்தனியா பேச மாட்டாங்க.
ஒவ்வொரு
அதே மாதிரி இன்னல் முழுக்க, நிச்சயமாக அரசர்கள், லா எதுஹபூன, ஓட்டு வாங்கும் போது மட்டும்தான் வருவாங்க வீடு வீடா. போஸ்டிங் வந்து எம்பிஏ எம்எல்ஏவோ முதலமைச்சராக உட்காந்து வீடு வீடா வருவாங்களா? லா எதுஹபூன, அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? செல்ல மாட்டார்கள். இலா குல்லி அஹதின், ஒவ்வொருவரின் பக்கமும் செல்ல மாட்டார்கள். இலா குல்லி அஹதின்னா கவுன்சிலர் கூட ஒவ்வொரு வீட்டுக்கு வரமாட்டார். கவுன்சிலர்னா யாரு? ஒரு வார்டுக்குள்ள ஒரு ஹெட் அவர் தானே. இந்த வார்டுன்னா அவர் தான், அவர் தான் இதில் எல்லா வசதியும் செஞ்சு எங்கே வர்றாரு? இந்த இந்த வார்டுக்கு கவுன்சிலர் யாருன்னு எனக்கு தெரியல. என்ன சொல்கிறீங்க? டிச்சு வலிஞ்சு ஓடுது, குப்பை குப்பை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது, குப்பை நம்மளா கொண்டு போய் கொட்ட வேண்டியது இருக்குது, டிச்சு வரமாட்டுது, நல்ல தண்ணி கிடையாது, டேங்கு போகிறேன்னு சொல்லி குழி தோண்டி வச்சாங்க, அதை மூடுறதுக்கு ஆள் கிடையாது, கவுன்சிலர் யாருன்னு தெரியல. பார்த்துக்கோ. அப்போ லா எதுஹபூன, அரசர்கள் செல்ல மாட்டார்கள். எப்படி செல்ல மாட்டாங்க? இலா குல்லி அஹதின், ஒவ்வொருவரின் பக்கமும் செல்ல மாட்டார்கள். யகூலூன லஹு, அவர்களுக்கு சொல்லவும் மாட்டார்கள். எப்படி சொல்ல மாட்டாங்க?
இஃப் அல் கதா, இஃப் அல் கதா என்ன அர்த்தம்? இவ்வாறு நீ செய், இவ்வாறு நீ செய்ன்னு அரசர் வீடு வீடா வந்து தட்டி சொல்வாராக்கும். ஆனா என்னதான் அரசர் இந்த மாதிரி செய்ய மாட்டார், தனித்தனியாக பேச மாட்டார், தனித்தனியாக வந்து சொல்ல மாட்டாலும் அவரும் யார் தான்? அவரும் மனிதர் தான்.
மனிதர்கள்
அவர் யாரு? மனிதர் தான். அதை அடுத்து போடுறாங்க பாருங்க. வல் முலூக்கு, மேலும் நிச்சயமாக, மேலும் அரசர் பஷருன், அவர் யாரு?
மனிதர்களை போன்ற ஒரு மனிதர்,
கல் பஷர், அவரும் மனுஷர் மாதிரி, மற்ற மனுஷர் மாதிரி அவரும் ஒரு மனிதர் தான்.
மனிதர்களை போன்ற.
அவரும் மனிதர்களை போன்று ஒரு மனிதர் தான். எக்குதிரோ என்ன அர்த்தம்? சக்தி பெறுவார். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர்னு வருது. எக்கதிரோ கதர எக்கதிரோ சக்தி பெறுவார். அந்த அரசர்கள் என்ன செய்வாங்க? அந்த அரசராக இருக்கிறவர் சக்தி பெறுவார். குல்லு அஹதின், அந்த அரசர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், குல்லு அஹதினா என்ன அர்த்தம்? அரசர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சக்தி பெறுவார். எதற்கு சக்தி பெறுவார்? சாரி, ஒரே நிமிஷம், ஒரு சின்ன மாற்றம். யக்திரு குல்லு அஹதின், ஒவ்வொரு மனிதர்களும் சக்தி பெறுவார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் சக்தி பெறுவார்கள். எதற்கு சக்தி பெறுவாங்க? ஐ யராகும், அந்த அரசர்களை பார்ப்பதற்கு சக்தி பெறுவார்கள். இப்போ நம்ம நினைக்கிறோம் அவரு தான் நம்மள்கிட்ட வரமாட்டார். இப்போ உதாரணமாக நம்ம தேனி மாவட்டத்துடைய எம்பி வந்து தங்க தமிழ் செல்வன்டா, அவர் என்ன செய்ய மாட்டார்? நம்மள்கிட்ட வருவாரா? வரமாட்டார். ஆனால் நம்ம நினச்சா அவரை போய் என்ன செய்யலாம்? நான் போய் பார்த்துட்டு வந்தேன், ஒரு அழைப்புதல் கொடுத்துட்டு வந்தோம். அப்போ வந்தார், இங்கே கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வந்தார்ல. இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம நினச்சா அவரை போய் பார்க்க முடியும். அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. எம்பியை சந்திக்கணும்னா யாரை காக்கா பிடிக்கணும், சிஎம்ஐ சந்திக்கணும்னா யாரை பிடிக்கணும், அதுக்கு ஒரு ப்ரொசீஜர். அப்போ எக்குதிருக்குள்ளு அகதின், ஒவ்வொரு மனிதனும் சக்தி பெறுவார். ஐ யராம், அரசர்களை பார்ப்பதற்கும், அரசர்களை ரஆ யரா, அரசர்களை பார்ப்பதற்கும், வ யஸ்மஅ கலாமஹும், அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கும் சக்தி பெறுவார்.
ஆ சமிய எஸ்மாவு அன்னு வந்ததுனால நசப் செய்யப்பட்டிருக்கு. ஐ எஸ்மா கேட்பதற்கு, கலாமகும் அவருடைய பேச்சை கேட்பதற்கும் சக்தி பெறுவார். அப்ப நம்ம நினைச்சா அரசர்களை பார்க்க முடியும், நம்ம நினைச்சா அரசர்களுடைய பேச்சை கேட்க முடியும். அதுக்கு நமக்கு என்ன இருக்குது? நம்ம சக்தி இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனா வலா யக்திரு அஹதுன், ஒருவரும் சக்தி பெற மாட்டார். ஐ யரல்லாஹ, அல்லாஹ்வை பார்க்கறதுக்கு நமக்கு சக்தி இருக்கா? நோ. வ யஸ்மா கலாமஹு, அவனுடைய பேச்சை கேட்பதற்கு சக்தி பெற மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பதற்கு நமக்கு சக்தி இருக்கா? இல்லை. வ யுகல்லிமுஹு, அல்லாஹ்விடத்துல பேசுவதற்கு நமக்கு சக்தி இருக்கா? கிடையாது. வலா யக்திரு அஹதுன், ஒருவரும் சக்தி பெற மாட்டார். ஐ யரல்லாஹ, அல்லாஹ்வை பார்ப்பதற்கும், ஒ யஸ்மா கலாமஹு, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பதற்கும், ஒ யுகல்லிமுஹு, அல்லாஹ்விடத்துல பேசுவதற்கும் ஒருவரும் சக்தி பெற மாட்டார். வலா யக்திரு அலா தாலிக்க, இந்த அந்த விஷயங்களின் மீது சக்தி பெற மாட்டார். இல்லா மன் அராதல்லாஹு, அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவரை தவிர. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவரை தவிர வேறு யாராலையும் அல்லாட்ட பேசவும் சக்தி பெற முடியாது, அவனுடைய பேச்சை கேட்கவும் சக்தி பெற முடியாது, அவனை பார்க்கவும் சக்தி பெற முடியாது. அல்லாஹ் நாடிய ஒருவரை தவிர. இல்லா
இல்லாம
அராதல்லாஹு, அல்லாஹ் நாடிய ஒருவரை தவிர அந்த விஷயத்தின் மீது வேறு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அப்புறம் ஆய்வு செஞ்சுக்கலாம், சக்தி பெற மாட்டாங்க. ஓகேவா? அப்ப புரிஞ்சா? அப்போ அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்க அவங்களால மட்டும்தான் அல்லாட்ட பேச முடியும், பார்க்க முடியும், அவங்களுடைய பேச்சை கேட்க முடியும். இதா அராதல்லாஹு, அல்லாஹ் நாடினால், ஃப அராதல்லாஹு, எனவே அல்லாஹ் நாடினான், ஐ யுருசில இலன் நாசி, மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு நாடினான், ரசூலன், யாரை அனுப்ப நாடினான்?
மக்களின் தூதரை.
தூதரை அனுப்ப. எதற்கு தூதர் அனுப்புறதுக்கு நாடனா? யு கல்லிமுகும், அவரிடத்துல பேசுவதற்கும், வ யன்சஹுலஹும், அவர்களுக்கு உபதேசம் செய்வதற்கும்.
அவரிடத்துல பேசுவதற்கும் உபதேசம் செய்வதற்கும் ஒரு தூதரை அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். இப்போ தூதர் அனுப்புறதனுடைய நோக்கம் என்னன்றது தெரிஞ்சு, அந்த மக்கள்கிட்ட பேசுவதற்கும் அவங்களுக்கு உபதேசம் செஞ்சு அவங்க ஏற்கனவே வழிகேட்டுக்கு போயிட்டாங்க, அந்த வழிகேட்டிலிருந்து அவங்கள என்ன செய்யணும், திருப்பி கொண்டு வரணும். அதுக்கு தான் இப்போ தூதரை அனுப்புகிறவங்க மனிதரா மலக்கா? அடுத்து அடுத்த தலைப்பு, மலக்கை அனுப்பலாமா? ஏன் அல்லாஹ் மலக்கை அனுப்புன? எவ்வளோ மலக்குமார்கள் இருந்தாங்க, மலக்குமார்களே இறை தூதர்களை அனுப்பியிருக்கலாமே, ஏன் மனிதர்களிலிருந்து ஒருவர் அல்லாஹ் அனுப்புனா? கேள்வி வருதா? இப்போ ரசூல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துலேருந்து நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் வரக்கூடிய எல்லா மொளா கையெடுங்க மொளா, கப்பல் கவுரில் மொளா நல்லா இருக்கிய எல்லா இறை தூதர்களும் நபிமார்களும் மனுஷன் தானே, நம்மளை மாதிரி மனிதர் கிடையாது. அவங்களுக்கு அல்லாஹ் சிறப்பு கொடுத்துருந்தான். ஆனால் அவங்களுடைய படைப்பு என்பது என்னதான்? மனிதர் தான், மலக்கு இல்லை, ஜின் இல்லை. ஏன் அல்லாஹ் நினச்சிருந்தா மலக்கு அனுப்பியிருக்கலாம்ல இறை தூதரா? மலக்குமார் போங்க அவங்கள திருத்துங்க அப்படின்னு எல்லா மலக்குமாரையும் ஏவி விட்டுருக்கலாமே. ஏன் அல்லாஹ் தஆலா மனிதர்களே அல்லாஹ் என்ன செஞ்சான்? இறை தூதர்களாக தேர்ந்தெடுத்தான். இதுதான் அடுத்த பாடத்தில் சொல்ல போகிறாங்க. ஓகேவா? சரி, எழுது எழுதுங்க எழுது பாடத்தை எழுது.